ஆஃப்டர் ஆல் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அதுவும் எக்ஸ் ஐஏஎஸ் அதிகாரி, அவரை பார்த்து ஏன் ஐயா மோடியோ ஐயா அமித்ஷாவோ இவ்வளவு பதறணும், இப்படி அலறணும்? ஆனா அவங்க பயப்படுறதுலயும் ஒரு காரணம் இருக்கத்தான் சார் செய்யுது. அந்த மனுஷன் பார்த்து வச்ச வேலை அப்படி. இருபது வருஷமா ஒரிசால உசுரை கொடுத்து பார்த்த வேலைய வெறும் இருபது செகண்ட்ல தமிழன்ற ஒரே காரணத்தை வச்சு அந்த ஆளை இல்லாம ஆக்கலாம்னு தப்பு கணக்கு போட்டாங்க. இன்னைக்கு அவங்க பேசுனதுதான் அப்படியே பேக் ஃபயர் ஆகி அவங்களுக்கு பின்னாடியே எரியுது. என்னை அடுத்த இருபது வருஷத்துக்கு உங்களால ஒன்னும் அப்படின்னு அவர் சொல்லல சார், அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இந்த கேஜிஎஃப் படத்துல அவனை தூக்கிட்டு வர்றப்ப கேட்பாங்க, டேய் உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்லுவான், குட்டி ராக்கி பாய் சொல்லுவாப்புல, இந்த உலகம். அதே மாதிரி அவர் ஒண்ணும் எனக்கு ஒரிசா வேணும்னு கேட்கல, மொத்த ஒரிசாவும் எங்களுக்கு அவர் வேணும்னு கேட்டு நிக்குது. இப்ப அதுதான் நடக்குது. அவரோட ஸ்டோரிய கேட்டீங்கன்னு வைங்கள, கேஜிஎஃப் விட பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஐயாவுக்காக பாண்டியனுக்காக பாண்டியன்ல இருந்து ஒரு பாட்டு, அது இருப்பேன் ஒரு லட்சியமா முடிப்பேன் அத கச்சிதமா, புடிச்சாலும் உடும்பாட்டம் புடிப்பேன்டா,
எனக்கு
புடிக்காது பாஜா காக்கா, அவ்வளவுதான்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா, நான் கூத்தடி கோப்பு. தமிழ் மண்ணோட மைந்த, ஒரிசா மண்ணோட மருமகன் நவீன் பட்நாயக்கோட அடுத்த அரசியல் வாரிசு, ஒரிசா மக்களின் ஒரே நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்ல சார், அங்க இருக்கிறவங்க அவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஐயா vk pandian நடந்து வர்றப்ப தாராளமா இந்த பிஜிஎம் பேக்ரவுண்ட்ல போட்டே வரலாம். வீரா சூரா தீரா வாடா, வீரா சூரா தீரா வாடா, மதி கலங்க கதி கலங்க வாடா வாடா. அந்த அளவுக்கு அவரை பார்த்தாலே பயந்து தெரிச்சு ஓடுறாங்கன்னு வைங்கள. பொதுவா ஒரு அரசியல்வாதி ஒரு ஊருக்கு விசிட் போனாதான் அவருக்கு வந்து மாலை மரியாதை, போஸ்டர், பேனரு, கட் அவுட்டு, ஆராத்தி ஈராத்தி, காலில் விழுகிறது, கட்டி பிடிக்கிறது, போட்டோ எடுக்கிறது, இது எல்லாம் நடக்கும். ஆனா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அதிகாரியா இருக்கும்போ அவர் ஊருக்குள்ள ஒரு விசிட் அடிக்கிறார். எப்பயுமே ஒரு அரசியல்வாதி வர்றப்பதானே அதிகாரிகள் ஓடி போவாங்க. ஆனா ஒரு அதிகாரி வர்றப்ப என்னைக்காவது அரசியல்வாதி பக்கத்துல போயிட்டு அவர்கிட்ட என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்கறத பார்த்திருக்கீங்களா?
ஒரிசாவுல இது நடந்திருக்கு. அந்த ஊர் மக்கள் அவரை ஒரு அதிகாரியாவே பார்க்கல, ஏன் அரசியல்வாதியாவும் பார்க்கல, அவங்கள ஒருத்தவங்களா அவரை பார்த்திருக்காங்க. தனக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒருத்தர். ஒரு மனுஷனுக்கு என்டையர் ஸ்டேட் ஃபுல்லா எப்படி சார் ஒரே மாதிரியான வரவேற்பு கிடைக்கும்? அந்த அளவுக்கு மக்கள் அவங்கள நம்பணும்ல. முதல்ல மக்கள் நம்பினாதானே, மக்கள் நம்பணும். ஏன்னா பல பேர் அதிகாரிகள் யாருன்னே நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த அதிகாரியை தெரிஞ்சு, ஓ இவர் தான் அந்த அதிகாரியா, அவர் வந்தா நமக்கு என்ன, வரலனா நமக்கு என்ன. ஏன்னா அதிகாரிகளை நம்ம ஆபீஸ்ல போய் பார்த்தா பழக்கம், ஆபீஸ்ல போனா கூட நம்மளால பார்க்க முடியாது. ஒரு அதிகாரி ஊருக்குள்ள வர்றப்ப அவர்கிட்ட மனு கொடுக்கறதும், அவரை மனசார வாழ்த்துறதும், அவங்க காலில் போயிட்டு இவங்க விழுந்து கும்பிடுறதும் நடக்குமா? இது அங்க நடந்திருக்கு. அவ்வளவு சாதாரணமா நடந்துருமா சார் இந்த மாதிரி சம்பவங்கள்? அதுக்கு அவர் ஏதாச்சும் பின்னாடி பண்ணி இருந்திருக்கணும் இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க இப்போ, ஐயா மோடி என்ன சொல்றாரு, ஐயா அமித்ஷா என்ன சொல்றாரு, எப்படியோ ஒரு தமிழ ஆளலாம். அவரை அவரை வந்து அங்க இருக்கிற அந்த ஊர் மக்கள் பிரிச்சு பார்க்கலையே. மதுரை மண்ணு எப்படி வேலை பார்த்திருக்கு பாருங்க. அவர் சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில, நான் இந்த அதான் ஆறாவது முறையா naveen patnaik முதலமைச்சர் ஆகுறார் ஆகுறார். அப்படி அவர் ஆகல, நான் இனிமே அரசியல்லே கிடையாது, நான் போயிடுறேன்டா, நான் போயிடுறேன். ஆனா எவனுக்காவது எதிர்த்தாப்புல நிக்கிறவங்க எவனுக்காவது இந்த தில்லு இருக்கா, இந்த தில்லு இருக்கா, நான் போயிடுறேன்னு எவனாச்சும் ஒருத்தனை சொல்ல சொல்லுங்களேன் பாப்போம். naveen patnaik தோக்குறாரு, நாங்க ஜெயிக்கிறோம். அப்படி ஜெயிக்கிறேன்னா நான் இனிமே அரசியல்லே கிடையாது. இப்ப கேக்குறாங்கல்ல, யாராச்சும் ஒருத்தரை சொல்ல சொல்லுங்களேன் அப்படின்னு அவரு கேக்குறார் சார். தூண்டி எவனும் வாயை திறக்காம பேசாம இருக்காங்க. அந்த அளவுக்கு அவருக்கு நம்பிக்கை. அவ அவர்கிட்ட கேக்குறாங்க, நீங்க ஏங்க லோக்சபா எலெக்ஷன்ல கண்டக்ட் பண்ணல, நீங்க ஏங்க இப்ப இந்த சட்டசபை எலெக்ஷன்ல கண்டக்ட் பண்ணல, தரமாட்டேன்ட்டாங்களா? எனக்கு பார்ட்டியில இருந்து ஆஃபர் வந்துச்சு, ஆட்சியில இருந்து ஆஃபர் வந்துச்சு, கட்சி பொறுப்பு வாங்கிக்கிறியா இல்ல வேற ஏதாவது நிக்கிறியான்ட்டு. எனக்கு அது எதுவுமே தேவை கிடையாது, இப்போதைக்கு நான் எலெக்ஷன்ல நிக்கிற ஐடியா கிடையாது. ஏன் கண்டெஸ்ட் பண்ண கூடாதா, அது எதுவும் தப்பான்னு கேட்டுங்க. தப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. யாரு வேணாலும் இந்தியால இருக்க யாரு வேணாலும் எங்க வேணாலும் போட்டி போடலாம், அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா எனக்கு நான் இந்த தடவை இறங்கி வேலை பார்க்கிறேன். நான் நவீன் பட்நாயக்கோட மிக அவர் எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன், என்னோட தலைவர். அவரை பார்த்து நான் நிறைய கத்துட்டு இருந்தேன். இத்தனை வருஷமா நான் அவர் கூடயே இருந்திருக்கேன். அவருக்காக வேலை பார்க்கிறேன்னு தான் சொல்லியிருக்கேன் தவிர வேற எனக்கு எந்த மோட்டிவும் கிடையாது. naveen patnaik தான் இவரோட ஒர்க்கா பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இவரோட அரசு அரசியல் வாரிசு அப்படின்னு அவர் தான் சொன்னாரே தவிர, நான் தான் நவீன் பட்நாயக்கோட அடுத்த அரசியல் வாரிசு அப்படின்னு அவர் வாயால எங்கேயுமே சொல்ல. அதுதான் இங்க இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை.
அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கார் நவீன் பட்நாயக்கை பத்தி? எனக்கு அவர் இந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுத்ததே எனக்கு போதுமானது, நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை என்னைய முழுசா எந்த விதமான ஒரு தடையும் இல்லாம என்னை பண்ண வர்றாரு பாத்தீங்களா, அதுதான் எனக்கு அவர்கிட்ட பிடிச்சது. கடைசி வரைக்கும் நான் இப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இது அவர் சொன்னது. அவர் இருக்க வரைக்கும் அவர், ஏன்னா இது வரைக்கும் அவர் பண்ண வேலைகள் அத்தனையுமே இறங்கி அவர் அரசியலை பார்த்த வேலையா இருக்கட்டும், ஒரு அதிகாரியா பண்ண வேலையா இருக்கட்டும், அத்தனையுமே அவர் பேரை முன்னிறுத்தி அவர் பண்ண வேலை. ஒண்ணு ஒடிசா மக்களா இருக்கும், இல்லாட்டி யாரு பண்ண சொன்னாங்களோ அந்த முதலமைச்சர் அவரோட இதுவா இருக்கும். இந்த ரெண்டே விஷயம்தான். ரெண்டாயிரத்துல அவர் ஒடிசால வேலைக்கு சேர்ந்தார் சார். ரெண்டாயிரத்துல அவர் வேலைக்கு சேரப்ப ஒடிசாவோட நிலைமை எப்படி தெரியுமா? நைன்டீன் நைன்டி நைன்ல பெரிய பாரதிய புயல்னு சொல்லிட்டு பத்தாயிரம் பேர் செத்து கிடந்தாங்க ஒடிசாவில. பத்தாயிரம் பேர் செத்து கிடந்தாங்க. அந்த நேரத்துல மட்டும் ஐஏஎஸ் அதிகாரியை ஃப்ரெஷ்ஷா ஜாயின் பண்றாரு. துணை வட்டாட்சியரா போய் ஜாயின் பண்றாரு. போய் ஜாயின் பண்ண அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் எந்த இடத்துலயுமே அவர் மேல ஏதாச்சும் ஒரு சின்ன புகார் வந்திருக்கட்டுமே, ஒரு சின்ன அவர் மேல புகார் வராம இல்லை. எப்படி புகார் வந்துருக்கு தெரியுமா? அவர் இந்த இந்த வேலையை தப்பா பாக்குறான்னு கிடையாது, அவர் இங்க இருந்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பாக்குறாரு, அவருக்கு எப்படி இவ்வளவு மரியாதையெல்லாம் கொடுக்கலாம்? அவர் பார்க்கிற வேலையை ஒழுங்கா பார்க்கிற வேலையை இவர் எப்படி இந்த வேலையை ஒழுங்கா பார்க்கல, இவர் அதிகாரி இல்லையா, இந்த வேலையெல்லாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு புகார். அதுக்கு நான் அப்புறமா வர்றேன். ஆனா அவர் வந்து எவ்வளவு சேஞ்சஸ் உள்ளுக்குள்ள கொண்டு வந்திருக்காரு தெரியுமா? அவர் வந்த உடனேயே விவசாய இப்ப உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காரு இந்த எம்எஸ்பி, அந்த எம்எஸ்பி அந்த குறைந்தபட்ச ஆதார விலை, அந்த குறைந்தபட்ச ஆதார விலையை அங்கே அவர் செஞ்சிருக்காப்புல. அவரோட மாவட்டத்துக்கு அவரோட அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்ட அந்த மக்களுக்கு அவர் செஞ்சு கொடுத்திருக்காரு. போய் இறங்குன உடனே இவரே ஆட்சி பண்ண ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு முறை இந்தியாவிலே சிறந்த மாவட்டம் அப்படின்னு குடியரசு தலைவரால விருது வாங்கப்பட்டிருக்கு. குடியரசு தலைவரால பிரதமர் ஒப்புதலோட பிரதமர் ஒப்புதலோட ரெண்டு இந்தியாவுல எவ்வளவு மாவட்டங்கள் இருக்கு ரெண்டு முறை வாங்கியிருக்காப்புல. சிறந்த மாவட்டம், சிறந்த ஆட்சி, சிறந்த இது கலெக்டரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முறை வாங்கியிருக்காரு. அங்க உள்ள மக்களை அதாவது நான் நல்லா கேட்டேங்க, எவ்வளவோ ஐஏஎஸ் அதிகாரிகள் எவ்வளவோ இடங்கள்ல ஒர்க் பண்றாங்க. ஆனா மக்களோட மக்களை இறங்கி மக்களோட பிரச்சனையை நின்று தீர்த்து வைக்கிற அதிகாரிகள் கொஞ்சம் பேரு தான். அதுலயும் சம்பந்தமே இல்லாம ஒரு மாநிலத்திலிருந்து வந்து இன்னொரு மாநிலத்தோட மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா சார்? மகாத்மா காந்தி தேசிய ஊரக திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்துக்கு கீழே வேலை பார்க்கிறவங்களுக்கு காசு ஒட்டுமொத்த இந்தியாவில இருந்தும் இதுலதான் கொடுப்பாங்க, கையில பணமா தான் கொடுப்பாங்க. ஆனா இந்த கையில பணமா கொடுக்கிற முறை தப்பு. ஏன்னா இடையில எவ்வளவோ பேர் அடிச்சிடுறாங்க, நியாயமா போய் சேர வேண்டிய காசு எவனுக்கும் சேர மாட்டேங்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை முழுக்க முழுக்க அங்கிருந்து அத்தனை பேருக்கும் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பேங்க்ல போட்டிருக்காப்புல. அவர் பார்த்த இனிஷியேட்டிவ் இது.
அவர் பண்ண இனிஷியேட்டிவ் தான். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பேங்க்ல போடுவோம். இவங்க ஏதோ இவங்க தான் கிளப்பினாங்க. அங்கேருந்து ஒன்றியத்திலேருந்து வந்து ஆய்வு பண்ணி இதெல்லாம் ஓகேயா இருக்கா, எப்படி இவர் பண்ணாலும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறம் போயிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க எல்லா இடத்துலயும். ஆரம்பத்துல அவருக்கு எவ்வளவோ பிரச்சனை இருந்திருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் சரி பண்ணி இது பண்ணாதான் இது சரியா இருக்கும். எவ்வளவு பெரிய வேலை சார், ஒரு கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலையை ஒரு தனி அதிகாரியா முன்னெடுத்து நின்று பண்ணியிருக்காப்புல ஒரிசா மக்களுக்காக. அங்க உள்ள மக்களை ஏதோ நம்ம வந்தோம் உட்கார்ந்து இருப்போம், ரூம்ல உட்கார்ந்து இருப்போம், மண்ணு வருதா பார்த்துட்டு பேசாம கிடப்போம், கிடையவே கிடையாது. இறங்கி பண்ணிருக்க அந்த மக்கள் அவரை பொதுவா ஒரு அதிகாரிகளை திட்டி தீர்த்து தான் நம்ம பார்த்திருப்போம். மக்கள் என்னடா கண்டுக்க மாட்டேங்க, ஒவ்வொரு இடமா ஓடி ஆடி என்ன பிரச்சனை இருக்கேன்னு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ற அந்த குணம் இருக்கு பாத்தீங்களா? அங்க நின்று காப்புல சார் அவரு. அவரு நான் தமிழன், இது ஒரியா, நான் வேலை பார்க்க வந்தாலும்னு சொல்லி அவர் பார்க்கவே இல்லை. ஓ ஒரிசால அவர் ஒருத்தர் மட்டும்தான் இவர் கலெக்டரா என்ன, வேற மாவட்டமே கிடையாதா? நவீன் பட்நாயக்கோட எப்படி இவருக்கு வந்து அவ்வளவு தூரம் ஒரு லிங்க் வந்துச்சு? ஏன் இவ்வளவு க்ளோஸ்? அவ்வளவு அதிகாரிகள் இருந்தோ அவ்வளவு தூரம் இருபத்தஞ்சு வருஷமா முதல்வரா இருக்காரு, அவ்வளவு தூரம் இருந்து ஏன் இவர் இவ்வளவு க்ளோஸ் ஆனாரு? நவீன் பட்நாயக்கோட சொந்த தொகுதியில அவர் இறங்கி வேலை பார்த்திருக்காரு. அவரோட சொந்த தொகுதியில எல்லா இடத்துலயும் பார்த்த மாதிரியே அந்த இடத்துலயும் இறங்கி வேலை பார்த்திருக்காரு. அந்த இடத்துல நவீன் பட்நாயக்கு அசந்தே போயிட்டாப்புல. எப்படி ஒரு மனுஷன் இவ்வளவு இன்வால்மெண்டா இருக்க முடியும்? அந்த மனுஷனோட நேர்மை, அந்த மனுஷனோட டெடிகேஷனு, அதை பார்த்துட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதான் ரெண்டாயிரத்துல அங்க போறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் நவீன் பட்நாயக்கோட தனிச் செயலரா இருக்காரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரும் அவரும் பிரியலை. ஒவ்வொரு விஷயத்திலையும் வி கே பாண்டியனோட ஒப்புதல் இல்லாம, அவரோட விசில் இல்லாம வெளியில வராது. ஓகே போலாம் வரலாம். ஏன் இன்னும் சொல்ல போனா அவரை பர்சனல் ஆலோசகராக நலம் விரும்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியே அவரை வச்சிருக்காரு. அவரை கேட்காம எதையும் செய்யறது இல்லை, பண்றது இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அவர் இது என்ன பண்ணாலும் அவரை வந்து பெருசா வெளியில வந்து அவர் வந்து ப்ரொஜெக்ட், அவரும் ப்ரொஜெக்ட் பண்ணதில்லை, நவீன் பட்நாயக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணதில்லை. ஆனா உள்ளுக்குள்ள அவரை கேட்காம ஒண்ணுமே நடக்காதுன்னு வைங்களேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கோவிட்டுக்கு அப்புறம் தான் எல்லாமே வெளியில வந்திருக்கு. அதை சொல்ற கேளுங்க. எந்த இடத்த தெரியுமா மொத்த ஒடிசாவும் உறைஞ்சு போய் நினைச்சு இவரை நினைச்சு எல்லா கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்க்கும் ஒரு சர்க்குலர் பாஸ் பண்ணாங்க, ஒரு திட்டமாவே கொண்டு வந்தாங்க. ஏதாச்சும் ஒரு ஜென்ரல் பப்ளிக், ஒரு பொதுமக்கள் கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு வர்றாங்கன்னா எக்காரணத்தை முத கொண்டு அவங்கள இன்சல்ட் பண்ணக்கூடாது, அவங்கள அவமானப்படுத்தக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது. அவங்க வந்தாங்கன்னா மரியாதையோடு நடத்தி மரியாதையோடு அவங்கள அனுப்பிச்சு வைக்கணும். ஓ வேலை அவங்களுக்கு வேலை பார்க்கறது தான்.
அதை தவிர எவனாச்சும் ஏதாவது தேவையில்லாம பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துல மொத்த ஒடிசாவும் பூரிச்சு போச்சு. ஏன் பூரி ஜெகநாதனே பூரிச்சு போயிருப்பாருப்பா. அங்க கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் இன்னொரு கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் மதிக்கிறதே பெரிய விஷயம். அவங்க போய் மக்களை மதிக்கிறது, ஏன்னா எவ்வளவு தூரம் வந்து அவங்க எல்லாம் வந்து இலக்காரப்படுத்தப்பட்டிருப்பாங்க கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு முன்னாடி. அவங்க கடவுள் மாதிரி சார். அங்க இந்த ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணோம்னா மொத்த மக்களும் உறைஞ்சு போய் அவரை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்டையர் ஒடிசா சார். அதுலயும் ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு திட்டத்தோட இல்லாம ஏதாச்சும் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க, உங்களை யாராச்சும் தேவையில்லாம வந்து கீழ்த்தரமா நடத்துனாங்கன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, டோல் ஃப்ரீயை கொடுத்து அந்த டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணி ஆக்ஷன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவன் திருந்த ஆரம்பிச்சான். ஏன்னா ரூல்ஸை போட்டால் மட்டும் எவனும் திருந்த மாட்டான். அந்த இடத்த இந்த மாதிரி ஒரு மனுஷனை எப்படி சார் அவங்க விலக்கி வைப்பாங்க? விலக்கி வைப்பாங்களா இல்லை இறுக்கி பிடிச்சிப்பாங்களா? அவர் செஞ்ச சில விஷயங்களை சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒடிசாலே மிகப்பெரிய மாவட்டம் மயூர்பஞ்ச். அங்க அந்த டெண்டர்ல ஏதோ பிரச்சனை, கொடுக்குற டெண்டர்ஸ்ல ஏதோ பிரச்சனை. அந்த டெண்டர் பிரச்சனை உள்ளுக்குள்ள நிறைய பேர் தேவையில்லாம விளையாடுறாங்க, நிறைய கையூடல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த ஒற்றைச்சாளர முறைன்னு மாத்தினாங்க. ஒற்றைச்சாளரம்னா சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் சொல்யூஷன். நிறைய அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது அத்தனையும் ஒரே இடத்துல இருக்கணும். ஒருத்தன் வந்தானா அதுக்கப்புறம் நீ அங்க போ இங்க போ இதை பாரு இந்த இதை கொண்டு வா, வந்தானா அவன் அந்த வந்த காரியத்தை முடிச்சுதான் வெளில போகணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு எழுநூறு சர்டிபிகேட் கொடுத்த இடத்துல பத்தொன்பதாயிரம் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. எழுநூறு எங்க இருக்கு ஒரு வருஷத்துக்கு? அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல கிட்டத்தட்ட பத்து மடங்கா கொடுத்துருக்காப்புல. பத்தொன்பதாயிரம் சர்டிபிகேட் கொடுத்துருக்கா ஒரு வருஷத்துக்கு. அதை பார்த்துதான் அதுக்கப்புறம் பிடபிள்யூடில இருந்து வந்திருக்கு. பிடபிள்யூடிலையும் இதே மாதிரி ஒரு மெத்தட கொடுத்திருக்காரு. இந்த மெத்தடை கொடுத்து இது எப்படி பாசிபிள் ஆச்சுன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு, இங்க ஒன்றியத்துல இருந்து வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இது இந்தியா பூரா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க அவங்க. இதுதான் அதாவது ஒவ்வொரு இடத்துல இருந்து அவங்க கத்துக்கிறது தான். கடைசியில எங்க இருந்து ஆரோ பார்த்தா கேட்டா நாங்க தான் பண்ணோம், மக்களோட கஷ்டம் எங்களுக்கு வந்து ரொம்ப பயங்கரமா வலிச்சுச்சும்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் எடுத்த இனிஷியேட்டிவ் அதை அப்படியே காப்பி அடிச்சு இன்னொரு இடத்துல கொடுத்து பேர் வாங்கிக்க வேண்டியது, அவ்வளவுதான். ஆனா அதை பத்தி இவங்க யாரும் எங்கேயுமே கவலைப்பட கிடையாது. இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. ஒண்ணு இல்ல, கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்சம் பேருக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை கொடுத்திருக்காங்க. அது இவரோட ஐடியாவோட பேஸ் ஆரம்பிச்சு அது கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம முதியோர் பென்ஷனு, வேலையில்லா இளைஞர்களுக்கு வந்து அந்த இது ஊக்கத்தொகை வருஷம் வருஷம் பத்தாயிரம், இந்த மாதிரி எல்லா இடங்களையும் எடுத்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, ஒண்ணு இல்ல ஒரு ஐநூறு வருஷ கனவுங்களா இந்த பூரி ஜெகநாதர் ஆலயம் இருக்கு இல்லைங்களா, அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தை இதுவா மாத்துறதுக்கு, அதாவது பாரம்பரிய வழித்தடமா மாத்துறதுக்கு அந்த ஆசை ஐயா நவீன் பட்நாயக்கு ரொம்ப நாளா இருந்தது. அதை செஞ்சு கொடுத்தது இவர், அதை செஞ்சு கொடுத்தவர். அது மட்டும் இல்ல, எந்த அளவுக்கு பூரி ஜெகநாதர் ஆலயம் முக்கியமோ அதே அளவுக்கு சர்ச்சையும் மசூதியையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நினைச்சு பாருங்களேன், எந்த அளவுக்கு இறங்கி உள்ளுக்கு ஏன் அவரை மக்கள் இவ்வளவு தூரம் எல்லா மக்களும் ஏன் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க? எல்லாம் இதனாலதான். அவர் எங்கேயும் யாரையும் பிரிச்செல்லாம் பார்க்கல. ஒரு சவாலா இருந்துச்சு இந்தியாவுக்கு இந்த இந்தியன் ஹாக்கி இந்த வேர்ல்டு கப்பை வந்து நடத்துறது எப்படின்ட்டு. எந்த ஸ்டேட்டுமே ஆக்சுவலி முன் வரல, அது உண்மை. அந்த நேரத்துல இதை தூக்கி நவீன் பட்நாயக்கு நீ இதை நடத்தி காமிக்கிற அப்படின்னு சொல்லி அவர் கையில தூக்கி கொடுத்தாப்புல. மனுஷன் ரெண்டு தடவை நடத்தினார். அதுக்காகவே சர்வதேச ஹாக்கி அமைப்பு இருக்கு இல்லையா, அது vk pandian ஐயாவுக்கு ஒரு அவார்டு கொடுத்திருக்கு, இதை எடுத்து சிறப்பா நடத்தினதுக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஃபைவ் டி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அதாவது எப்படின்னா என்டையர் ஒடிசாவை வந்து அப்படியே மாடர்னைஸ்டு ஒடிசாவா மாத்துறதுக்கான வேலைகளை அவர் இறங்கி பார்க்கணும். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா ஆரம்பத்துல, இந்த வந்தாங்க, மாலை போட்டாங்க, மரியாதை பண்ணாங்க, ஆஹ் இவங்க அரசியல்வாதிகள்லாம் வந்து அவர்கிட்ட வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கேட்டாங்கன்ட்டு. அது காரணம் ஒடிசா பூரா இவர் வந்து பயணம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனா அந்த அந்த சேஞ்சஸ் கொண்டு வரணும் இல்லையா, என்னென்ன தேவைப்படுது, ஸ்கூல்லாம் மாடர்னைஸ் ஆகணும், ஸ்மார்ட் ஸ்கூல்ஸா மாத்தணும், ஹாஸ்பிட்டல்ல தரம் உயர்த்தணும், அது அத்தனையும் அவர் பண்ணாப்புல. இறங்கி போய் போய் மக்கள் அது ஏன் இடையில அவருக்கு ஏகப்பட்ட அவமானங்கள் கூட நடந்துச்சு. அவர் மேல தக்காளி அடிச்சது, அவர் மேல இங்க் அடிச்சது, அவர் எவ்வளவு தூரம் அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் அவமானப்படுத்துறது. ஆனா அத்தனையுமே அவர் என்ன தெரியுமா ஒரே வார்த்தையை சொல்லிட்டாரு, நீ என்ன வேணாலும் என்னைய கேவலப்படுத்தலாம், என்னை அசிங்கப்படுத்தலாம், ஆனா ஒரு நாளும் ஒடிசா மக்களோட மனசுல இருந்து என்னைய ஒரு நாளும் தூக்கி எறியவே முடியாது. இது அவர் சொன்ன வார்த்தை. இப்ப ஏன் அவர் பார்த்து இவ்வளவு பயப்படுறாங்க? இருபத்தஞ்சு வருஷமா வந்து மனுஷனை எப்படியாவது இறக்க ட்ரை பண்றாங்க நவீன் பட்நாயக்க, முடியல, ஸ்ட்ராங்கா நிக்கிறாப்புல. ஒருவேளை இவர் போயிட்டா அடுத்து இவர் வந்துருவாரோ? ஏன்னா எப்படா எழுபத்தெட்டு வயசாயிடுச்சு, எந்த நேரத்துலயும் எதுவும் ஆகலாம், மனுஷன் நூறு வயசு நல்லா இருக்கட்டும் நவீன் பட்நாயக். ஒருவேளை இவருக்கு அடுத்ததா, ஏன்னா அவரே அடுத்த அரசியல் வாரிசு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. இப்போ ஒருவேளை அடுத்து இவர் வந்து உட்கார்ந்துருவாரோ? ஏன்னா நவீன் பட்நாயக் எந்த அளவுக்கு நல்ல தலைவரோ அந்த அளவுக்கு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் திறமையுள்ள ஒரு ஆள். ஒரு விஷயத்தை எப்படி மேல தூக்கி கொண்டு போய் சேரணும், எப்படி வந்து அடியில இருந்து மக்களுக்கு என்ன தேவை, என்ன கொடுத்தா அவன் இன்னும் பூஸ்ட் ஆவான், எந்த இடத்துக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் எந்த நேரத்துல கொடுக்கணும் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்ச ஒரு மனுஷன். அந்த மனுஷன் ஒருவேளை அந்த பதவிக்கு வந்துட்டாரு, அந்த இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளால ஒடிசாவை ஒரு நாளும் கனவுல நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருக்கு. இது கட்சிக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் அங்க இருக்கிறவங்க திடுதிடுப்புன்னு இப்படி க்ளோஸ் ஆயிட்டாப்லயே, இவரே மக்கள்கிட்டயும் அந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு, இங்கேயே இருக்கு, என்ன பண்றது? அதனாலதான் மக்களை கிளப்பி விடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா இதுக்கு தெல்ல தெளிவா பாண்டியன் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. நவீன் பட்நாயக் எனக்கு இன்ஸ்பிரேஷன் சொன்னேன் பாத்தீங்களா, அவர் சொன்னது அது எதனால இன்ஸ்பிரேஷன்னா, செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா செய்யுங்க, மக்களுக்கு தெரியும் யாரை தூக்கி கொண்டாந்து முன்னாடி உட்கார வைக்கிறதுன்னு, அவங்க நினைச்சா மட்டும்தான் முடியும். ஏன்னா நவீன் பட்நாயக் நினைச்சதுனால மட்டுமே vk pandian ஐயா இவ்வளவு தூரம் வளரல. அவரோட உழைப்பு அங்கேயும் தெரியுது, இங்க அதை விட நல்லா கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. ஒருசா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துல அவர் பார்த்த வேலைகளும் இப்ப இந்த கடந்த ஒரு அஞ்சு வருஷமா அவர் பார்த்துட்டு இருக்க வேலைகளும் மக்கள் கண் கூட பாக்குறாங்க. அதனால என்ன நடந்தது ஒவ்வொன்னையா இவங்கதான் சொல்றாங்க. இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா நவீன் பட்நாயக் ஒண்ணு பண்ணல ஒண்ணு பண்ணல ஒண்ணு பண்ணல. அவர் என்னென்ன பண்ணான்னு உள்ள இறங்கி பாக்குறப்பதானே எல்லாத்துக்குமே தெரியும். நமக்கு வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியாது, ஆனா உள்ள இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்ல. அதனால தானே உன்னால ஓடி உள்ள வர முடியல. இவ்வளவு தூரம் வந்து உன்னால கொடி பிடிச்சி ஏன் அங்க உள்ளுக்குள்ள போக முடியல? ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மனுஷன் வந்து உட்கார்ந்துட்டா எக்காலத்திலயும் இனிமே ஒரிசால நம்மளால காலை வைக்க முடியாது அப்படின்ற ஒரு பயம். அதுதான் அந்த மனுஷன் சொல்லிட்டாரு, மக்கள் நினைத்தால் மட்டுமே. மக்கள் யாரு வந்து நவீன் பட்நாயக்கோட சக்சீடர் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அதாவது அவரோட வாரிசு, அரசியல் வாரிசு, இவர் வந்தா எங்களுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ, கண்டிப்பா அதை யாராலையும் தடுக்க முடியாதுன்ட்டாரு. ஆனா இப்படி ஒரு மனுஷன் அங்க போய் உட்கார்ந்துகிட்டு நினைச்சு பாருங்களேன், ஒரு மனுஷன் சம்பந்தமே இல்லாத ஒரு ஸ்டேட்ல போய் உட்கார்ந்து அவங்களோட இவ்வளவு தூரம் ஒரு பாசத்துக்கு வந்து எப்பா அதெல்லாம் கிரியேட் பண்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. உண்மையில அது ஒரு இன்வால்மெண்ட் வேணும், உண்மையான அக்கறை வேணும். அப்படி அக்கறை இருந்தா மட்டும்தான் மக்கள் இவ்வளவு தூரம் வந்து புடிச்சுப்பாங்க. இப்ப மக்கள் புடிச்சுக்கிட்டா விட மாட்டேங்கிறாங்க அவரை. போற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கு மேல அவர் இந்தியா பூரா ஃபேமஸ் ஆக்குனதுக்கு நம்ம ஐயா மோடிக்கு ஐயா அமித்ஷாவுக்கு தான் நன்றி சொல்லணும். <laughs> நல்லா மார்க்கெட்டிங் பண்றீங்க, இன்னும் நிறைய இந்த மாதிரி அவருக்கு மார்க்கெட்டிங் பண்ணி நல்லபடியா பாத்துக்கங்கன்னு உங்க சார்பா, மக்கள் சார்பா நாங்க உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். <laughs> நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.